வாரிதழோ ஏதோ ஒன்று மாத நாவலோ எல்லாம் படித்துக் கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு அப்படி இல்லை. எல்லார் கையிலே அது ஒரு பிசாசு கையிலே ஆறாவது விரலாய் ஒன்றை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கண்டாக்டர் என்ன சொன்னார், சார் இன்றைக்கு எங்களுக்கு நல்ல வருமானம். ஏன் என்று கேட்டேன். உறைந்து போகாத பார்வை. ஒரு மனிதன் தன்னுடைய கண்ணிமைகளை 20 வினாடிக்கு ஒரு முறை கண்டிப்பாக இமைத்தே ஆக வேண்டும். அப்போதுதான் அந்த கண்ணீர் சுரப்புகளுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அதற்கு கண் இமைகள் நமக்கு துடிப்பதே கிடையாது. உறைந்த பார்வை. நீங்கள் பாருங்கள், அந்த செல்போனை வைத்துக் கொண்டு பார்ப்பவர்கள் கண் இமைக்கவே மாட்டார்கள். அந்த உறைந்த பார்வையின் காரணமாக கண் பார்வை பாதிக்கப்பட்டு என்னிடம் வருகிறார்கள். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு எல்லோரையும் கூட்டிக் கொண்டு வருவேன், எங்களுக்கு வருமானம் என்று சொல்கிறார்கள். அப்படி காலம் போய்கொண்டிருக்கிறது. விஞ்ஞானம் தேவைதான், ஆனால் அந்த விஞ்ஞானம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை. நம்முடைய முன்னாள் துணைவேந்தர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தட்டு தட்டினால் ஒரு பேப்பர் வருகிறது, இந்த தட்டு தட்டினால் ஒரு ரசீது வருகிறது என்று. அது ஓகே, அது நமக்கு தேவைதான். ஆனால் இன்றைக்கு வாய்ப்பாடே மறந்து விட்டதே. ரெண்டும் ரெண்டும் எவ்வளவு என்று கேட்டால் கால்குலேட்டர் எடுக்கிறார். தெரியாது. இன்றைக்கு நான் 13வது வாய்ப்பாடு எனக்கு தெரியும், ஏன்னா அதை படித்திருக்கிறோம். நான் இன்றைக்கு ஒரு எழுத்தாளனாக மாறுவதற்கு முன்பாக நான் என்னவாக இருந்தேன் என்பது தெரிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். நான் ஒரு BSc BEd படித்த ஒரு பள்ளி ஆசிரியனாக பணிபுரிந்தேன். BSc படித்துவிட்டு 21 வயது முடிந்தவுடனே BSc படித்துவிட்டு வீட்டில் இருந்த பொழுது நான் படித்த பள்ளியிலேயே தேவாங்க உயர்நிலை பள்ளியிலே எனக்கு 10A1 அப்படிங்கிற டெம்பரரி போஸ்ட், 10A1 என்ற வார்த்தை இங்கே வந்தது. யாரோ பேசினார்கள். யார் பேசினார்கள்? சுந்தரம் பேசினார். அவர் பேசினார், கரெக்ட். 10A1 என்பது டெம்பரரி. நான் போய் பள்ளியிலே சேர்ந்தேன். 10A1 என்று சொன்னார்கள். எனக்கு புரியவில்லை, என்ன என்று கேட்டேன். 10A1 என்றால் அந்த பள்ளி இறுதி நாள் என்று நீங்கள் வெளியே போய் டெர்மினேட் செய்து விடுவார்கள். அதற்கு பிறகு வேலை இருந்தால் கொடுப்பார்கள் அப்படி என்று நான் போய் சேர்ந்தேன்.
சேர்ந்த அந்த பள்ளி கடைசி நாள் என்று அந்த ரைட்டர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் பணி தொடரலாம் என்று சொன்னார். என்ன என்று கேட்டேன். ஆணை வந்துவிட்டது, நீங்கள் நிரந்தரமாக வேலை செய்யலாம் என்று. அதற்கு காரணம் இது CS அவர்கள் என்று இப்போதுதான் எனக்கு தெரிந்தது. காலம் இன்றைக்கு எப்படி கூட்டிக் கொண்டு வந்து என்னை அவரின் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வைத்திருக்கிற பாருங்கள். NA1 என்ற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை காணாமல் போனதற்கு காரணம் என்னுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பாக அமைந்ததற்கு ஒரு காரணம் நம்முடைய CS அவர்கள் என்பதை கேட்கும் பொழுது எனக்கு காலம் நம்மை அவரை அருகே கூட்டி வந்து இன்றைக்கு இந்த 2025 உட்கார வைத்திருக்கிறது என்றால் நான் அந்த காலத்துக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஐக்கியத்துக்கும் நன்றி சொல்லணும்.
என்ன
எங்கள் பேரவைக்கு நன்றி சொல்லணும். அதான்.
பேரவைக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதிலும் முக்கியமாக நம்முடைய கருணாவுக்குத்தான் சொல்ல வேண்டும். கருணா அவர்களிடம் என்னிடம் பேசிய பொழுது நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார்கள். என்ன என்று கேட்டால் பேனா பேரவை என்று சொன்னார்கள். பேனா என்ற வார்த்தை கேட்ட உடனே எனக்கு சரி என்று தான் சொல்ல தோன்றியது.